அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. விஸ்வாசி வைகாசி 14, இன்று புதன்கிழமை, ஆங்கில வருடம் May 28, 2025. இன்று சமநோக்கு நாள். அதே போல் இந்த அக்னி நட்சத்திரம் நிறைவடையும் நாள், கருத்தில் கொள்ளுங்க. இவ்வளோ நாளாக வெயில் வாட்டி வடைச்சிது. இப்போ 2 நாளாக மழை வந்து, அதாவது தூறலும் போடுது, அதிகமாகவும் பெய்யுது. இதோட அக்னி நட்சத்திரம் முடிஞ்சிச்சு. இனிமேட்டு வெயிலின் தாக்கம் அவ்வளோ அதிகமாக இருக்காது, நடுத்தரமாகவே இருக்கும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நட்சத்திரம் இன்று அதிகாலை 4:24 வரை ரோகிணி, பின்பு மிருகசிஷ்டம். திதி இன்று காலை 7:03 வரை பிரதமை, பின்பு துவாதசி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராசம் பார்த்தீங்கன்னா விசாகம். சந்திராசம் பொறுத்த மட்டும் ராசி 50% பாதிக்கும், லக்னத்தை 90% பாதிக்கும். இப்போ விசாக நட்சத்திரத்தில் சந்திராசம் இருப்பதால் துலாம் ராசி, இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் துலாம் லக்கணம் விருச்சிக லக்கணம் மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாணிச்சு செல்லக்குள்ள மிக கவனமாக செல்லணும், விழிப்புணர்வோடு செல்லணும், போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரத்தை கொண்டு வண்டி இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பார்த்தா வண்டி எடுக்கணும், கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா சந்திராசனம் கண்டிப்பாக அது வேலையை செய்யும். நல்ல நேரம் காலை 9 to 10, மாலை 4:30 to 5:30. Gowri நல்ல நேரம் காலை 1:30 to 2:30, மாலை 6:30 to 7:30. ராவகாலம் மதியம் 12 to 1:30. யமகண்டம் காலை 7:30 to 9. குளிகை காலை 10:30 to 12. சூலம் வந்து வடக்கு, கருத்தில் கொள்ளுங்க. சூலம்னா விளக்கு ஏற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது, அது வடக்கு சைடு பார்த்து ஏற்றணும், கருத்தில் கொள்ளுங்க கோயிலில். அதே போல் குளிங்கன்னா மாந்தி, மாந்தின்னா குளிங்க. இந்த டைமில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். இப்போ இந்த குளிகை டேபிள் ஒரு வாசக்காலை வைக்கிறீங்கன்னா அதே வாசக்காலை எடுத்து, அதாவது தெற்கருக்கு வைக்க வாசக்காலை வடக்கு போவோம், வடக்கில் இருந்து கிழக்கு வரும், கிழக்கில் இருந்து மேற்கு போவோம், கருத்தில் கொள்ளுங்க. இதுக்கு பேர் தான் குளிங்க, தீவினையே செய்யும். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதே போல் இந்த கௌரி நல்ல நேரத்தில் இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்க பயன்படுத்தினாங்கன்னா சிறப்பான பலன் எதிர்பார்க்கலாம். புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் வச்சாலும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம், சந்தன பாக்கியம் உடனே பெற முடியும், கருத்தில் கொள்ளுங்க.
அதே போல் இது ஆராய்ச்சிபூர்வமாகவும் சித்தர்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்ட கருத்து. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் பெறத்துக்கு பெண் வந்து தலைக்கு குளித்த 12ஆம் நாள், 15ஆம் நாள், 16ஆம் நாள், 18ஆம் நாள் ஆண் பெண் இருவரும் இணைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஒரு விதத்தில் அவங்களால் பார்க்க முடியும். கருத்தில் கொள்ளுங்கள். அவங்களுடைய கிரகங்களின் அமைப்பை பொறுத்து ஒரு மாதத்திற்கு கூட நின்றுடும், அதிகபட்சம் ஒரு வருஷம் நின்றுடும். நீங்கள் இந்த நாளை கரெக்டாக கடைப்பிடிங்கள், கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நான் ராசி பலன் சொல்கிறேன், கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. முதல் ராசி மேச ராசி. நாள் சிறப்பு, அனுகூலமான நாள். அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும், உங்களுக்கு ஒரு வெற்றியும் கிடைக்கும். அருமையான நாள். ரிஷப ராசியை பொறுத்து மட்டும் இரட்டிப்பு லாபம் பெறக்கூடிய நாள். சிறு தொழில் செய்கிறவங்க தக்காளி, வெங்காயம், பூண்டு, காய்கறிகள், கீரைகள் விற்கிறவங்களாம் இரட்டிப்பு லாபத்தை பார்க்கலாம். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், மிகவும் அற்புதமான நாள். கடக ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உடல் வாதிகளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் சோர்வு ஏற்படும். அதனால் நீங்கள் ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை, மிக கவனமாக இருக்கணும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமாராக கூட இல்லை, அதிகம் கீழே இருக்குது. இந்த மன கஷ்டங்களும் தேவையில்லாத விரயங்களும் பிறரால் தொல்லைகளும் வரக்கூடிய நாள். அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. கன்னி ராசியை பொறுத்த மட்டும் ஒரு சாதனையான நாள், மிகவும் சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ளம் மகிழும் அற்புதமான நாள். துலா ராசியை பொறுத்த மட்டும் இந்த நாள் அருமை, உற்சாகமாக பணிபுரிவீர்கள். அற்புதமான நாள். உங்களுக்கு இந்த நாள் ஒரு வெற்றியை தேடி தரும். விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், உள்ளம் மகிழும், கணவன் மனைவிடையே ஒற்றுமை கூடும், அற்புதமான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சிறப்பான நாள். உங்களுக்கு ஒரு புகழும் உங்களுக்கு ஒரு உயர்ந்த நிலையும் ஏற்படுத்தக்கூடிய நாள், மிக அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் நாள் சிறப்பு, வெற்றிமயமான நாள், சிறப்பான நாள். இதில் எந்த காரியத்தை செய்தாலும் நீங்கள் ஒரு வெற்றி பெறலாம், கருத்தில் கொள்ளுங்கள். கும்ப ராசியை பொறுத்த மட்டும் நிம்மதியான நாள்னே சொல்லலாம். அற்புதமான நாள், ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள், சிறப்பான நாள். மீன ராசியை பொறுத்த மட்டும் நாள் சுமார். உடல் அசதி, உடல் சோர்வு, உடல் களைப்பு வரக்கூடிய நாள். அதனால் உணவு கட்டுப்பாடு தேவை. உங்கள் இஷ்ட தெய்வத்தை குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. இந்த துலாம் ராசிக்கும் விருச்சிக ராசி, துலா லக்னம் விருச்சிகத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் இருப்பதால் கவனம் தேவை. வண்டி வாகன செலவுகளை மிகவும் கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டு வண்டியை இயக்கக்குள்ள மொபைல் ஃபோனில் பேசிக்கொண்டு வண்டியை இயக்கக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ள அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் போடுறதா பார்த்தா வண்டியை எடுக்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். எங்கன்னா வெளியூர் பயணம் செல்லணும், இல்லை அலுவலகத்துக்கு செல்லணும்னா கொஞ்சம் முன்கூட்டியே கிளம்புனீங்கன்னா பாதுகாப்பாக நீங்கள் போய் சென்றடையலாம். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களையும் என் முன்னோர்கள் அளித்த கருத்துக்களையும் நூலில் உள்ள சிறந்த கருத்துக்களையும் தான் நான் தெரிவிக்கிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. ஒருத்தர் ஒருத்தவங்களுக்கு கருத்துக்கள் மாறலாம். அதுக்கு அவங்க ஜாதகம் கட்டம் மிக முக்கியம். ஜாதகம் கரெக்டாக தான் சொல்லி பார்க்கணும். ஜாதகம் சரியாக இருந்தால் மட்டுமே எந்த ஜோதிடர் சொல்கிற பலன்களும் பொருந்தும். ஜாதகம் கட்டம் ராசி லக்கணம் மாறிடுச்சுன்னா அது பலன்கள் பொருந்தாது. கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் முக்கால்வாசி பேர் ஆன்லைனில் தான் அந்த ஜாதகத்தை எடுக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு பொருந்தும் என்பது அவங்களுக்கு தான் புரியும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.